நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு 59. தலைப்பு ஒற்றாடல். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் எல்லாருக்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் நிகழ்கின்ற எல்லாவற்றையும் எல்லா காலத்திலும் மிகவும் விரைவாக ஒற்றர் மூலம் அறிந்து கொள்ளுதல் ஒரு வேந்தனுக்கு உரிய தொழில் அப்படிங்கிறது சொல்றாரு. இதுக்கு சுவாமிகள் கூறியிருக்கிற venbaa பார்த்தோம்னா, வேதன் இல்லாள் வீந்த திறம் மீனவர்க்கு நீ தெரித்தாய் ஜோதி பழி அஞ்சும் சோமேசா பூதலத்தின் எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். ஒற்றாடல் அப்படிங்கிறது பகை, நோந்துமல், நட்பு அப்படின்னு மூணு திறத்தார் மாட்டும் நிகழ்ந்தன அறிதற்கு ஒற்றறி ஆளுதல் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பொருள் பார்த்தோம்னா, பரஞ்சோதி வடிவாக உள்ளவரே, முன்பு பாண்டிய மன்னனுக்கு வர நின்ற பழிக்கு அஞ்சிய சோமேசரே, நிலவுலகத்தில் எல்லார் கண்ணும் நிகழ்வன எல்லாவற்றையும் நாடோறும் ஒற்றான் விரைந்து அறிதல் அரசனுக்கு உரிய தொழில் அப்படின்னு சொல்லி இதுக்கு உதாரணம் சொல்றாரு. ஒரு அந்தணன் வேதியனுடைய மனைவி இறந்த விதத்தை குலோத்துங்க பாண்டியனுக்கு நீயே தெரிவித்து அருளினாய் ஆகலான் அப்படிங்கிறது சொல்றார். எல்லாருக்கும் அப்படின்னு சொன்னது முத்திறத்தாரையும் அப்படின்னு எடுத்துக்கொள்றது. நிகழ்வன எல்லாம் அப்படின்னு சொல்லுது நல்லவும் தீயவுமாய் சொற்களையும் செயல்களையும் அவை நிகழ்ந்த பொழுதே அவற்றிற்கு தக்க அழியாக திரளாக செய்ய வேண்டுதலின் வல்லறிதல் அப்படின்னு சொன்னார். இந்த இரு தொழிற்கும் அறிதல் காரணம் ஆகுறதுனால அதனையே உபச்சார வழக்கத்தால தொழில் அப்படின்னு சொன்னார்.
அரசருக்கு உற்றார், உறவினர், நண்பர், பகைவர் எல்லார்கிட்ட இருந்தும் தீமை விளையக்கூடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகலால் அவருடைய செயல்களையே ஒற்றான் அறிய வேண்டுவது அரசன் இன்றியமையாம செய்ய வேண்டிய ஒரு செயல். காலம் நீட்டித்து அறிஞ்சா அதனால் விளையும் தீமையும் பல உண்டு அப்படின்னு எடுத்து சொல்றார். இதுக்குள்ள கதையை நம்ம பார்த்தோம்னா, குலோத்துங்க பாண்டியன் அப்படிங்கிற மன்னன் ஆட்சி புரிந்து வந்த காலத்துல அந்தணன் ஒருவர் தன் மனைவியோடும் குழந்தைகளோடும் மதுரைக்கு செல்லும் வழியில வந்து கொண்டிருந்தார். அப்போது தாகம் தீர்க்கும் பொருட்டு தண்ணீர் வேண்டி தன் மனைவியையும் குழந்தையையும் ஒரு ஆலமரத்துக்கு அடியில இருக்க வச்சு விட்டுட்டு தண்ணீர் கொண்டு வர போனான். தண்ணீர் கொணர்ந்து திரும்பும் வரும்போது ஆலமரத்தடியில தன் மனைவி ஒரு அம்பினால் குத்தப்பட்டு இறந்து கிடக்கிறத கண்டான். அதிர்ச்சியுற்ற அந்தணன் சுற்றுப்புறத்தை பார்க்கும்போது ஒரு வேடன் வில்லோடு நின்று கொண்டிருந்தான். அவன்தான் தன் மனைவி மீது அம்பை எய்தினான் அப்படின்னு துணிந்து அரசன்கிட்ட முறையிடுவேன் அப்படின்னு அவனை அச்சுறுத்தி தன்னோடு அரசவைக்கு வரும்படி வற்புறுத்தினான். இறந்த மனைவியையும் குழந்தையையும் சுமந்து கொண்டு வேடனையும் அழைத்து கொண்டு அரசவை வாயிலை அடைந்து குலோத்துங்க பாண்டியன் கிட்ட முறையிட்டான். மன்னன் வருத்தமுற்று வேடனை விசாரித்தான். வேடன் தான் கொல்லவில்லை அப்படிங்கிற விஷயத்துல உறுதியாக இருந்தார். கொன்றவரையும் அவர் பார்க்கவில்லை அப்படின்னு உறுதியாக சொன்னான். அவர் தண்டலார் மூலமாக மருட்டியும் தண்டித்தும் எவ்வளவும் எல்லா விதத்திலையும் விசாரித்தும் வேடன் உறுதியாக இருந்ததை பார்த்து முகக்குறிப்பும் தெளிவாக இருந்தமையாலும் அரசன் கலக்கமுற்று சோமசுந்தர கடவுள்கிட்ட போய் முறையிட்டார். அப்போது ஈசன் கனவுல வந்து வணிக வீதியில ஒரு திருமணம் நிகழ்வு உள்ளது, அங்கு வந்தால் உண்மை தெளிவாகும் அப்படின்னு அசரீரி மூலமா அறிவிச்சார். அரசனும் அந்த அந்தணனோட வணிக வீதிக்கு சென்று மணவினை நிகழ இருக்கிற இல்லத்துல முன் மறைந்து இருந்து நின்னாங்க மாறு வேஷத்துல. அந்த சமயம் மணமகனின் ஆயுள் முடியும் காலம் அப்படிங்கிறனால அவனுடைய உயிரை கவர்ந்து செல்ல யமதூதர்கள் அங்கு வந்தாங்க. பெருமான் அருளால் அவர்கள் பேச்சு அரசனுக்கும் அந்தணனுக்கும் கேட்டது. யமதூதர்கள்ல ஒருவன் சொன்னா, இந்த மணமகன் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கான், இவனை எப்படி இறக்க வைப்பது, வழி இல்லையே அப்படின்னு கேட்க, இன்னொருத்தர் சொல்றான், ஏன் வழி இல்லை, ஒரு சமயத்துல ஆலமரத்துல காத்து ரொம்ப பலமா வீச வச்சு அதன் கிளையில தங்கியிருந்த ஒரு அம்பை மரத்தடியில இருந்த பார்ப்பன பெண் மீது பாயும்படி செய்தோமே நம்ம, அதுபோல ஏதேனும் வழி செய்வோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது அந்தணரும் அரசனும் கேட்டாங்க. இந்த உரையாடலை கேட்ட அரசன் ஐயம் தெளிந்து உண்மையினை அறிந்து கொண்டான். பின்னர் வேடனை விடுவித்து அறியாது செய்த குற்றத்திற்கு பொறுக்குமாறு அவனை வேண்டிக்கொண்டு பழியினின்றும் நீங்கினான். இந்த வரலாற்றுல சிவபெருமானே பாண்டியருக்கு ஒற்றராக விளங்கி அசரீரி வாக்கு கூறி உண்மையை உணர்த்தியமை கூறப்பட்டு உள்ளது. எனவே நூலாசிரியர் ஒற்றாடல் அதிகாரத்திற்கு இந்த சரிதத்தை தேர்ந்தெடுத்து சிறப்பித்து அருளியிருக்கார். ஏன்னா ஒற்றனாக வந்து அரசனுக்கு உதவியது சிவபெருமானே அப்படிங்கிற காரணத்தினால அப்படின்னு சொல்றாரு. இந்த கதை திருவிளையாடல் புராணத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் ஒரு வழி பொழிப்புரையை பார்த்தோம்னா, கேளீர் பரஞ்சோதியே, முன்பு பாண்டிய மன்னனுக்கு வர நின்ற பழிக்கு அஞ்சிய சோமேசரே, நிலவுலகத்தில் எல்லாரிடத்தும் நிகழ்வன எல்லாவற்றையும் நாடோறும் ஒற்றரால் வரைந்து அறிதல் அரசனுக்கு உரிய தொழில். இதற்கு எடுத்துக்காட்டு, ஒரு அந்தணனுடைய மனைவி இறந்த விதத்தை குலோத்துங்க பாண்டியனுக்கு நீயே தெரிவித்து அருளினாய் அப்படின்னு சொல்றார். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். வேதன் இல்லாள் வீந்த திறன் மீனவர்க்கு நீ தெரித்தாய், ஜோதி பழி அஞ்சும் சோமேசா, பூதளத்தின் எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த செய்யுளை சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.